உங்கள் பகுதி செய்திகள் இடம்பெறும் News 25.
கோவில் மாநகரமான கும்பகோணம் மாநகரில் புதிய மதுக்கடை திறந்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழக வெற்றிக் கழகத்தினர் திடீர் போராட்டத்தில் இறங்கினர். இதனால் கும்பகோணம் உச்சி பிள்ளையார் கோயில் பகுதியில் பரபரப்பு. மாவட்ட செயலாளர் வினோத் ரவி தலைமையில் நூற்றுக்கணக்கானோர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு தற்போது கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ஒயின் ஷாப்பை திறக்கிறவங்களாம் அறிவாளி மாரியும், ஒயின் ஷாப்பை மூட சொல்ற நம்ம எல்லாம் தற்கொலை மாரியும் நினைக்கிறாங்க. ஆனா இப்ப போய் நம்ம எங்க எல்லாம் மாவட்டம் சொல்ற மாதிரி அவர் பின்னாடி தொடர்ந்து அந்த ஒயின் ஷாப்பை மூடுற வரைக்கும் அந்த இடத்துல அமர்ந்து உட்காந்துருக்கணும். அரெஸ்ட் பண்ணாலும் மாவட்டத்தை அரெஸ்ட் பண்ணா மட்டும் தான் நம்ம பின்னாடி போகணும். நல்லா ஞாபகம் வச்சுக்க, ஒவ்வொரு தடையும் நம்ம இதுக்காக போராடிட்டு இருக்கோம். இதே வேலையை அலைய முடியாது. இதுக்கு ஒரு தீர்வு காண வரைக்கும் நம்ம இதுல இருந்து நகரக்கூடாது. மாவட்டம் என்ன சொல்றாரோ அதை நம்ம பின்தொடர்ந்து செயல்படணும். வாங்க.
முன்னாடி நிக்க வேண்டாம். இல்ல இல்ல, இங்கே
அப்படியே லைனா அப்படி இல்லைங்கண்ணா.
அப்படியே எல்லாம் பின்னாடி போயிடுறேன், பின்னாடி போயிடுறேன், உள்ள வந்துடுறேன், உள்ள வந்துடுறேன். தலைவா, அப்படியே எல்லாரும் பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, டாஸ்மாக இழுத்து மூடு, டாஸ்மாக இழுத்து மூடு. கோவில் நகரமா, கோவில் நகரமா, குடிகார நகரமா, குடிகார நகரமா, கோவில் நகரமா, கோவில் நகரமா, குடிகார நகரமா, குடிகார நகரமா. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம். இழுத்து மூடு, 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 இழுத்து மூடு. விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம். தமிழக வெற்றி கழகம் விட மாட்டோம்.
புதிய மதுபான கடை திறந்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்திய தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த அனைவரையும் போலீசார் தற்போது கைது செய்தனர். இந்த சம்பவம் தற்போது கும்பகோணத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.